அடேங்கப்பா, என்னடா இத்தனை பில்டிங்கா இருக்கு?
அடேங்கப்பா, டேய் என்னடா இது?
இதுல அந்த வீட்டை கண்டுபிடிச்சு வீட்டுக்கு
டேய்
என்ன
போய் சாப்பிட்டு
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன்டா நான் இந்த மாதிரி. நானு
என்னடா மாடிப்படியவே காணோம்?
எப்பா எப்படிங்க கட்டியிருப்பாங்க?
கொத்தனார் வச்சுதான் கட்டியிருக்காங்க. கொத்தனார் கிடையாதுடா.
என்னடா வசனமே புரியல.
டேய் வசனமாடா முக்கியம், படத்தை பாருடா.
பசடமாடா முக்கியம், வீட்டை பாருடா.
சரி இப்ப அதெல்லாம் விடுங்க.
எப்படிங்க ஏறி போவாங்க இவங்க?
இப்ப எங்க வந்திருக்காங்க சொல்லுங்க, அவங்களுக்கு சொல்லுங்க.
எப்படிங்க ஏறி போவாங்க?
லிஃப்ட்ல போவாங்கடா.
இல்லையா ஐயா ஐயா, இது ஏன்
லிப்புனா என்னதுமா?
லிப்ஸ்டிக்
லிப்ஸ்டிக்கா?
லிப்ட் கிடையாது, ஏணி போட்டிருக்காங்க. லிப்ட்ல என்னைக்கு ஏறுறது?
எங்க இருந்து? அதெல்லாம் கிடையாது. அங்க இருந்து கயிறு தொங்க விடுவாங்க, இங்க இருந்து அப்படியே மேல ஏறி போற மாதிரி.
அப்ப இதே இவ ஆர்மி செலெக்ஷன் மாதிரி துருன்னு
ஆமா ஆமா.
பாப்பா எப்படி ஏறும்?
ஏறுறதுக்கு
இது இங்க இருந்து ஒரு மூட்டை கட்டி தொங்க மேல விட்டுருவாங்க.
ஏன் காலையில கட்டி விட்டுருங்க, நான் இழுத்துட்டு வந்துருக்கேன்.
தூக்கி எரிஞ்சிருவோம். மேல ஓடு.
சரி சரி. Welcome back to JegaVaishu channel.
Channel இவ்வளவு நேரம் அரை பேச்ச மாதிரி பேசியிருப்போம், அதெல்லாம் கண்டுக்காதீங்க.
பாத்தீங்கன்னா நம்ம இவங்களோட டீம் வந்து இங்க எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா மெட்ராஸ் காலனி.
மெட்ராஸ் வந்திருக்கோம்.
மெட்ராஸுக்கு வந்திருக்கோங்க.
ஆமா, ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா நான் வந்து பைக்ல வந்து அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் திருநின்ற ஊர்ல இருந்து.
எங்க இருந்து? எந்த ஊர்ல இந்த சொல்லிட்டீங்களா?
அது ஓகே, நான் திருநின்ற ஊர்ல இருந்து
நாங்க
நான்
வந்திருக்கோம் ஃபர்ஸ்ட் டைம்.
திருநின்றவூர் எப்பயும்
வருகம்பாக்கத்துல இருந்து வந்திருக்கேன், அண்ணா நகர்.
நான் உண்மையாவே ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவ்வளவு லாங்ல இருந்து, எனக்கு சென்னையில வந்து நான் போயிருக்கேன், எங்க வேணா போயிருவேன். ஆனா ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவ்வளவு லாங்ல வந்து பைக்ல வந்திருக்கேன்.
நான்லாம் கோயம்பேட்டுல இருந்து அண்ணா நகர் வரைக்கும் பைக்ல வந்தேன்.
நான்
எவ்வளவு பெரிய
எங்க அது இங்க
வருகம்பாக்கத்துல இருந்து வந்திருக்கேன்
விஷயம் தெரியுமா?
இருந்து பக்கம்தான்.
தெரியுமா?
பக்கம் நாள் பைக்ல வந்தோம்ல.
எவ்வளவு தூரம் தெரியுமா?
பாரு,
சரி
எவ்வளவு டிராபிக் தெரியுமா?
ஒரே அடி அங்க இருக்கு பழம்.
அவன் கொண்டைய மறைச்சிட்டு இருக்கான். எடுத்துக்க எடுத்துக்க, எல்லாரும் அழகான கூந்தல் பாக்கணும்டா.
சரி, இப்ப நம்ம எங்க போறோம், என்ன விஷயம் அதை மட்டும் சொல்லுங்க.
ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா எங்களோட டீம்ல இவங்களா டீம்ல வந்துட்டு ஒரு ப்ரோ வந்து இல்ல, அவர் வந்து வெளியூருக்கு போயிருக்காப்ல.
போதும்.
இன்னொருத்தருக்கு இன்னைக்கு பர்த்டே, இன்னைக்கு அவரை பார்க்க தான் வந்திருக்கோம். ஆனா அவர் தெரியாம வந்திருக்கோம்.
பிறந்த நாள்
ஒரு நாள் வேற ஒரு எங்க சர்ப்ரைஸ் ஸ்டோர்ல தனியா வச்சிரு.
அது அங்க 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 என்ன சர்ப்ரைஸ்னு நீங்களும் போய் பாருங்க.
ஆமா ஆமா.
நீங்க போய் பார்க்க வேணா,
யாரும் சர்ப்ரைஸ்.
வீடியோ எடுக்கிறது
வருவாங்க பாருங்க.
இல்ல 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 இல்ல, எல்லாரும் பாத்தீங்கன்னா அங்க வந்து நின்னுட்டு என்ன பைத்தியங்கள்லாம் கத்திட்டு இருக்குன்னு எல்லாரும் ரோட்ல அங்கங்க பாத்துட்டு இருக்காங்க.
அந்த அண்ணனை காமிச்சுக்கோங்க. யாரா அவங்க புதுசா ஊருக்கு வந்து புதுசா என்னமோ நமக்கு முன்னாடி நின்று
எங்க வாட்ச்மேன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறதுக்காக நிக்கிறாரு.
சரி சரி சரி.
நம்ம பில்டிங் முன்னாடி நின்று கத்திக்கிருக்காங்க.
இதெல்லாம் நீ கவனிச்சியா? இங்க பாத்தியா கொன்றை
கொன்றுவேன்.
அகிலா, அகில், மௌலா, மோவல், மோவல்.
அது இல்ல இல்ல இல்ல, அது என்ன அப்பார்ட்மெண்ட் தெரியலையே. நம்மளுக்கு இங்கிலீஷ் தெரியாது.
இல்லடா இல்லடா, பாரு எல்லாம் இங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு கவர்மெண்ட் குவார்டர்ஸ். இது கவர்மெண்ட்ல ஒர்க் பண்றோம்
ஏ ஆமா, இந்த சிஸ்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா அஜித்தோட பிரதர்.
பண்ற.
இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா அவருக்கு வந்து பிறந்த நாள், அதுக்கு சர்ப்ரைஸ் காட்ட போறோம்.
ஆமா, சர்ப்ரைஸ்க்காக தான் வந்திருக்கோம்.
என்ன பண்றோம்னு மட்டும் நீங்க வந்து பாருங்க.
இது இருங்க இரு.
ஆமா ஆமா, அண்ணா
இது அங்க போய்
எல்லாரும் சர்ப்ரைஸ் பண்ணிருங்க.
சரி, நான் உடனே எனக்கு ஒரே ஒரு டவுட்.
சொல்லிக்கிருவோம். அங்க என்ன சொல்றீங்க?
நம்ம சர்ப்ரைஸ் சொல்றோம்,
ஆமா,
போலீஸ்கார் போலீஸ்கார் இங்க
அவங்க
அது அங்க போய் சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு
பைத்தியமா இருக்கு.
இரு
தானே இருக்கேன்.
போலீஸ்கார் போலீஸ்கார் இங்க எல்லாம் பைத்தியமா இருக்கு.
அமைதியா இல்ல, அது இல்ல
போலீஸ்கார் பயமா இருக்கு.
வயசு வா, நம்ம ஏனில போய் ஏறுவோம். இவங்க வாரட்டும் மெதுவா.
சரிங்க, நீங்க போங்க, நாங்க பேசி முடிச்சுட்டு வரோங்க.
இல்லடா, அவங்க லொகேஷன் உனக்கு எப்படி தெரியும்?
யார் லொகேஷன்?
இவங்க வீட்டு லொகேஷன் எப்படி தெரியும் உனக்கு?
எனக்கு தெரியும்ல, ஏற்கனவே வந்திருக்கேன்ல வீட்டுக்கு.
ஆல்ரெடி அவர் அனுப்பி நம்ம போறது இதுக்கு பேர் இதுக்கு பேர்
அது முதல்ல போயிருக்கோம். இப்ப
இப்ப நாங்க வர்றது வந்து அவருக்கே தெரியாது.
நாங்க என்ன பேசுறோம்னு எங்களுக்கும் தெரியல.
சோ ஆனா நீங்க வந்து பாத்துட்டு இருப்பீங்க, அது அவருக்கே தெரியாதுன்றது போது, அதனால அவர் தான் எடுப்பாருன்றது.
இப்படி போட்டு உடைக்கலாமா? இங்க பாருங்க ஐயா, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சரி வாங்க வாங்க போயிடலாம்.
நாங்க தான் வந்து சர்ப்ரைஸ் காட்ட வந்திருக்கோம்.
இந்த
ஆனா அந்த கேமரா பிடிக்கிறது யார் தெரியுமா?
அண்ணா அந்த கேமரா பிடிக்கிறதும் பாத்தீங்கன்னா சர்ப்ரைஸ் இவருக்கு தான்.
டன் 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 டன். இந்த பாருங்க, இவர்தான் பர்த்டே பாய்.
இங்க வருங்க, இவருக்கு தான் அந்த சர்ப்ரைஸ் பண்ண வந்திருக்கோம். ப்ரோ உங்களுக்கு இப்ப சர்ப்ரைஸ் பண்ண போறோம் நாங்க
அதான் சர்ப்ரைஸ்
இவர்தான்,
பர்த்டேக்கு.
பண்ணிட்டீங்களே,
ஆமா, பர்த்டே இன்னைக்கு இவருக்கு தான் இன்னைக்கு பர்த்டே.
இவருக்கு
எல்லாரும் விஷ் பண்ணுங்க. இவருக்கு தான் இன்னைக்கு வந்து பர்த்டே செலிப்ரேஷன் பண்ண போறோம். நாங்க என்ன சர்ப்ரைஸ் பண்றோம் போறோம்ன்றது பாத்தீங்கன்னா அவருக்கே தெரியாது.
எனக்கே தெரியாது.
ஆமா
இவர்தான், இவருக்கு இதுதான் வேலை எப்பவுமே. வாங்க மேல போய் பாப்போம்.
சரி சரி வாங்க மேல வாங்க, மேல போயிடலாம், மேல போயிடலாம்.
ஆமா.
பாத்தீங்கன்னா 12வது ஃப்ளோர். இங்க மொத்தம் வந்து 18 எத்தனை 18?
12வது ஃப்ளோருக்கு போறோம்.
ஓகே.
இந்த படி ஏறுறதுக்கே இப்படி மூச்சு வாங்குதே, இன்னும் 12 மாடி ஏறணுமா?
என்னவோ நீ ஸ்டெப்ல ஏற போற மாதிரி ரொம்ப கவலைப்பட்டு பேசிக்கிற போய் லிஃப்ட் கட்ட போற.
சரி வாங்க, நம்ம லிஃப்ட் ஓபன் பண்ணுவோம்.
ஆமா, 12வது ஃப்ளோர்.
அக்கா மேம் 14 போய்கிட்டு இருக்கு.
நம்ம இறக்குவோம் கீழே.
ஏக்கா, இது எப்படிங்க ஏறு மேல?
ஏய், இந்த மாதிரி எவ்வளவு கேப்பா?
தாய், எதை இங்க பார்த்தே உள்ள ஓபன் ஆயிடுச்சு தாய்.
ஓ இப்ப புதுசா வர ஏய் கேமராமேன் வாங்க, உள்ள வாங்க.
ஏத்தா, இங்க பார்த்தாய். ஐயோ, இத இங்க பார்த்தா ஓபன் ஆயிடுச்சு தா.
என்ன
இது இப்படித்தான் மேல போகணும். கயிறு கட்டி இழுப்பாங்க தா யாரும்.
இப்ப இழுப்பாங்க பாரு மேல.
ஏங்கா சில்லுன்னு இருக்கே, குளிருக்கே, ஏர் கண்டிஷன், ஏர் கண்டிஷன்.
உள்ள ஃப்ரிட்ஜுக்குள்ள வந்துட்டோமோ, ஃப்ரிட்ஜுக்குள்ள வந்துட்டோமோ,
இப்படி எல்லாம் பேசணும்னா நீங்க
ஏத்தா, இது என்ன நம்பர்ல?
நம்மள பைத்தியம் நினைச்சிருவாங்கடா அவங்க.
ஏத்தா, இது என்ன நம்பர்ல?
பக்கி 12 அமுத்தணும்டா.
12 12.
12னா 1 2 அமுக்காதீங்க. 12.
அப்படியா? 12 இதுதான் அமுத்தணும்.
ஐயா ஐயா,
ஃபர்ஸ்ட் டைம் ஒரு நிமிஷம் ஒரு
ஏத்தா, இது என்ன ஒண்ணு?
இவங்க 12 அமுக்கு சொன்னா 1 2 அமுக்குறாங்க.
நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் சொல்றேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவ்வளவு பெரிய மாடிக்கு வந்திருக்கிறேன்டா.
இதெல்லாம் ஓவரா இல்ல.
ப்ராமிஸ் அவங்க நான் கவனிக்கலடா.
இது ஒவ்வொரு லெவலையும் கயிறு கட்டி இழுப்பாங்க ஒவ்வொரு ஃப்ளோர்லயும்.
இவரை கொஞ்சம் காமிக்கிட்டா, இவரை கொஞ்சம் காமிக்கிட்டா,
ஆமா ஆமா.
ஏத்தா, வார்த்தை இங்க கயிறு கட்டி இழுக்கிறத நம்ம பார்த்தோம்.
இவரை முதல்ல கயிறை கட்டி இழுத்து விடுங்கத்தா.
இப்ப நீ பைத்தியமா இப்ப நான் பைத்தியமா எனக்கு தெரியல.
இப்பதான்
நாங்க பாத்தீங்கன்னா இப்ப 12th floor வந்துட்டோம். இதுதான் 12வது ஃப்ளோர் வந்தாச்சு.
ஆமா,
சோ பாத்தீங்கன்னா யோகி வீட்டுக்கு தான் போறோம். யோகி வீடு பாத்தீங்கன்னா இங்க இருந்து பாத்தீங்கன்னா நம்ம புல்லு அந்த அந்த இடம்லாம் அந்த புறாவுக்கு கீழே சொல்றேன். அதான் பாத்தீங்கன்னா யோகியோட பக்கத்து வீட்டுக்காரரு விஷாலோட வீடு.
யோகி மீன்ஸ் யோகி பாபு யோகி.
இந்த வீடியோ வந்து விஷால் நான் பாக்குற வரைக்கும் ஷேர் பண்ணுங்க.
அந்த
அந்த வீடுதான். ஆனா அவர் எத்தனை டைம் நீ பாத்தீங்க கேட்டேன், ஒரே ஒரு டைம் தான் பார்த்தாராம்.
நான் பார்த்துட்டேன்மா வீடியோ. நான் பார்த்துட்டேன் வீடியோ.
ஒரே ஒரு டைம் தான் வந்துட்டு யோகியே பாத்திருக்காப்ல. சரி வாங்க போயிடலாம்.
வெளியில வரும்போது பாத்துருப்பாரு.
பாத்தீங்கன்னா செம்மையா இருக்கு. எனக்கு இந்த மாதிரி சென்னையில வந்து இந்த மாதிரி நான் ஃபர்ஸ்ட் எல்லாம் தனி தனி வீடு தான் வாங்க ஆசைப்பட்டேன். ஆனா இதை பார்த்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளும் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கினா எப்படி இருக்கும்?
எஸ் எஸ், ஆஃப் கோர்ஸ், நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும்ல?
ஏ வெரி ஃபேன்டாஸ்டிக்கா இருக்கும்.
இப்ப இங்க வந்ததுமே அவன் பாஷையை மாட்டு மதுரையோட ஸ்லாங் போய்
நீங்க எந்தெந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறணும்.
இடத்துக்கு தகுந்த மாதிரி. ஓகே.
என்ன நீங்க சொல்றீங்க இப்படி?
ஆமா அக்கா அவங்க போயிட்டாங்க.
இங்க பாருங்களேன், இவரு வீட்டுல எப்பவுமே ரொமான்ஸ் பாட்டு படம் தான் வருமா. இங்க வந்து பாருங்க, இங்க பாருங்க.
இந்த பொண்ணு என்ன பண்ணுது?
என்ன பண்றாரு?
நீ என்ன பண்ற? நீ என்னடா பண்ற?
அதெல்லாம் பாக்கலாம். இங்க வாங்க, இங்க வாங்க.
அவங்க என்ன பண்றாங்க?
பாத்தீங்கன்னா எவ்வளவு அருமையா வந்து யோகி பாத்தீங்கன்னா எவ்வளவு நீட்டா சாமிக்கெல்லாம் வந்து பூஜை எல்லாம் பண்ணி டெய்லியுமே பண்ணிடுவீங்களா?
ஐயோ சரணம் ஐயப்பா.
டெய்லியுமே பூஜையோட தான் இருப்பாரு. அதுக்குன்னு நீங்க வேற பூஜை நினைச்சிடக்கூடாது. எப்பவுமே டெய்லி சாமி கும்பிடுறதா சொல்லிட்டு இருந்தேன். உங்க மைண்ட் ஏன் அப்படி மாறிக்கிட்டு மைண்டா இருக்கு தெரியல. இது ஒரு பால்கனி. இங்க இருந்து பார்த்தாலும் விசால் வீடு தெரியும். இங்க ஏதோ இன்னொரு ஆக்டர் இருக்கான்னு சொன்னாங்க, பாத்துக்கோங்க. ஒரு சென்னை சிட்டியே இருக்கு. என் வீடு நான் சொல்லிட்டா, என் வீடு எங்கன்னு சொல்லட்டுமா? அந்தா தெரியுது பாரு, அந்தா தெரியுது பாரு, திருநின்றவூர், சென்னை அவுட்ரு, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் எங்க இருக்குதோ பாருங்க, அங்கதான் இருக்கு. நம்ம
இப்படியே நேர போனா மாதவரம் தான் போகும். அதனால அதே இல்ல, இப்படியே நேர போனா மாதவரம் போகும்.
இப்படா இந்த பக்கமாடா, இங்க இருந்து குதிச்சிடலாமாடா?
நமக்கு இப்படி நேர போகணும், இந்த வாக்குல போகணும்.
சரி, நான் எனக்கு ஒரே டவுட், இங்க இருந்து குதிச்சா கை கால் உடையுமா இல்ல எப்படி?
இல்ல இல்ல இல்ல, அங்கன குதிச்சு இறங்கி நடந்து
ஆன் the ஸ்பாட்டா? ஆன் the ஸ்பாட்டா?
நேரா
அவ்வளவுதான், பரலோகமே.
இருந்துச்சு.
சொல்லிட்டோம் நேரா.
சுடுகாட்டுக்கெல்லாம் சொல்ல தேவையில்லை. அவன் ஒண்ணு பிறகு ஒட்டிரும்ல கீழே சுரண்டணும்.
அப்பா பார்க்கவே பயங்கரமா இருக்குடா. கீழே எட்டி எட்டி பாரு.
கத்தி இருந்தா சுரண்டணும்.
நீங்க என்ன குதிக்க போறீங்க?
நம்ம குதிச்சிட்டோம்னா கத்தி இருக்குல்ல, அதை வச்சு சுரண்டணும்.
ஏய் வாங்க வாங்க, உள்ள போயிடலாம்.
இல்ல பிளேடு வச்சு சுரண்டணும், அப்பதான் வருவான்.
வாடா வாடா வாடா. பாத்தீங்கன்னா யோகியோட வீட்டுல வந்து இவங்க தாத்தா பாட்டியா, தாத்தா பாட்டி, அம்மா அம்மா, அவங்க சிஸ்டர், அவங்க இவர் தான் யோகி.
அவர் முன்சாமி, அம்மா முன்சாமி,
அம்மா போட்டோ எல்லாமே இருக்கு. நிறைய மெடல்லாம் வாங்கிருக்கா அப்படியே, நல்லா இருக்கு.
இது பூராமே நான் தான் வாங்கி கொடுத்தேன். ஐயா எங்கிட்ட காமிங்க.
பாத்தீங்கன்னா அம்மா வந்து இப்போ இல்ல, அம்மா இறந்துட்டாங்க.
இப்படியெல்லாம் எங்கேயாவது கண்டமாங்க.
நீங்க
பிரதர் சிஸ்டர்.
நாங்க எதுக்கு உட்காந்துருக்கோம்?
பாத்தீங்கன்னா எங்க கிச்சன்
அவங்க ப்ரொஃபஷனலா போய்கிட்டு இருக்காங்க காமெடி.
பாத்தீங்கன்னா எங்க அம்மாங்கெல்லாம் கிடையாது,
இங்க வாங்க.
இங்க நம்ம பேசுறது கேட்கும்ல.
யோகி மட்டும்தான் இருக்காரு வீட்டுல. அம்மா யாரு, அப்பாவும் யோகி மட்டும்தான் இருக்காங்க. இது வந்து ஒரு கவர்மெண்ட் குவார்டர்ஸ் தான், அது அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு இந்த இடமெல்லாம்.
நானும்
நானும் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
முறுக்கு நல்லா மிரட்டு முறுக்கு அடிக்குது
இங்க வந்து பாரு, நல்லா இருக்கும் இன்னும்.
என்ன முறுக்குலாம் கொறுக்கும் தானே அடிக்கும். இங்க வர்றா.
இங்க வந்து பாரு. ஓகே ஓகே, then next பாத்தீங்கன்னா
இருக்கட்டும்.
இது பாத்தீங்களா, இன்னைக்கு ஒரு முட்டை சேலஞ்ச் இருக்கு.
இன்னைக்கு வந்து
இதுதாங்க அடுப்பு,
அது என்ன சேலஞ்ச் அப்படின்னா,
காலையில பாத்தீங்க.
இதுதாங்க அடுப்பு, இதுதாங்க தோசைக்கல்லு, இதுதான் தோசை கரண்டி,
ஆமா,
என்னைய பேச விட மாட்டீங்களே, நீங்களே பேசுங்கடா.
இதுதான் வெங்காயம்.
டே டே டே,
இது எங்க அக்கா, இது எங்க அக்காவுக்கு பிடிச்ச முட்டை.
போட்டுண்டோ, இவனே பேசிக்கிருக்காங்க, நம்ம பேச விட மாட்டேங்கிறாங்க.
இதுல
நான் போயிட்டு
இங்க வாங்க.
இங்க இங்க வாங்க. அப்பா ரெடி பண்ண சாம்பாரு,
எங்க காணோம் ஒன்னையும்.
வெண்டைக்காய் சாம்பார்.
எவன் காலி பண்ணவன்?
நான் சொல்லிட்டா, இதுங்கெல்லாம் காலையில வந்து நான் தின்னு போட்டு உட்காந்துட்டு இப்பதான் வந்த மாதிரி ஃபீல் பண்றேன்.
அருமையான சாம்பாரு.
இங்கேயும் ஒரு பால்கனி இருக்கு இந்த சைடு.
எத்தனை பால்கனி?
பாத்தீங்கன்னா இங்க வந்து துவைச்சு இங்கேயே காய போட்டுட்டு பால்கனி இதுதான் செமையா இருக்கு.
இங்க ஒரு பெட்ரூம் இருக்கு, இது ஒரு பாத்ரூம், இதுக்கு பேர் வாஷ் பேசனு. இங்க பல்லு வலிக்கிக்கலாம், துப்பிக்கலாம்.
இது யாருக்குமே தெரியாது பாருங்க. நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், இது வந்து பெட்ரூம்.
இது முறுக்கு.
ஏடா அவன் உட்காந்து வெங்காயம் நறுக்கிட்டு இருக்கான், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? தின்னுட்டு உட்காந்துருக்க.
அதான் நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கேன், நான் எல்லாமே எடுத்து வச்சிட்டு இருக்கேன்டா.
நான் உட்கார்ந்து என்ன வெங்காயம் அரிய வச்சுட்டு தக்காளி அரிய வச்சுட்டு நீங்க பாட்டு சும்மா உட்காந்து.
கண்ணெல்லாம் எரியுதுடா தம்பி. இவங்க வீட்டுக்கு வர வைக்கிறதுக்கு 2 மணி
உங்களுக்கு வந்து
நீங்க வெங்காயம் அரைச்சதை பாக்குறீங்க.
நேரமா ஒரு பக்கமே சுத்திட்டு இருந்தேன் தெரியுமா, அந்த இந்த பிளாக்க கண்டுபிடிக்கிறதுக்கு.
நீங்க வெங்காயம் அரைச்சதை பாத்தீங்களா? இப்படி எரியணும்
எனக்கு வந்து கத்தியை தாங்க நறுக்க தெரியாதுங்க. எனக்கு அருமலை தான் எனக்கு தெரியும்.
வந்து பிரியாணி சமைச்சு கொடுக்கணும்னு ஆசை.
பிரியாணி.
எனக்கு வந்து நீங்க சமைச்ச பிரியாணியை திண்டி முடிக்கணும்னு ஆசை.
அதுக்கப்புறம் உயிரோட இருக்கணும்னு ஆசை இருக்கா இல்லையா?
இல்ல இல்ல,
அந்த கத்தி இங்க கொண்டா என்ன பக்கம் தம்ப்நெயிலுக்கு போட்டோ கேட்டு இருந்தே இல்ல, இப்போ உனக்கு குத்துறேன், அதை அப்படியே தம்ப்நெயில எடுக்கிற. நீ எடு, போட்டோ எடு. ஏய் சிரிக்கிறடா, டேய் சிரிக்காதடா.
ஓகே.
ஏய் நடிப்பு தரை
இப்ப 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 எடுங்க.
புகுந்து
அந்த இது செருப்பு எடுத்துருவாங்களே, நானே அடிச்சுக்கிறேன் ப்ளீஸ். வேற ஷூ கூட எடுத்துருவா, நானே அடிச்சுக்கிறேன்.
இந்த வீட்டுக்கு வரணும்னு எப்படா எங்க ஏன்னா எங்க எங்க இருந்து
சப்பு சப்புன்ட்டு அடிச்சுக்கிறேன் நானு.
ஏழாம் ஃப்ளோர்ல ஒரு தாத்தா பழைய செருப்பு கீழே போட்டுருந்தாரு, எடுத்துட்டு
சரி என்னை அடிக்கிறதுக்கு என்னடா அப்பனே அக்கா அக்கான்னு கூப்பிட்டதெல்லாம் பொய்யாடா.
எடுத்துட்டு வரியா? நானே அடிச்சுக்கிறேன் தலையில. ஐயோ அவமானம்.
எப்படி அக்காவை செருப்பட்டோன்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்க? நான்லாம் யாரு?
இல்ல, என்னைய நானே அடிச்சுக்கிறேன்.
எங்களை அடிக்கிறேன்னு சொல்லல, எங்களை அடிக்கிறேன்னு சொல்லலாம்.
ஓ உங்களை அடிச்சுக்கிறீங்களா?
ஆமா,
உங்களை சொல்லுவோமா பாத்தீங்களா?
சரி நீங்க பேசிட்டு இருங்க, நான் போய் பிரியாணி ரெடி பண்றேன்.
இப்படி பேசி எங்க ரெண்டு பேர் ஐடியும் ஹேக் பண்ண போறாங்க இவங்க ஃபேன்ஸ்.
போட்டு விட்டுருக்கு. அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் எங்களை செருப்பால் அடிக்கிறதுக்கு கமெண்ட்ல.
பிரியாணிக்கு தேவையான அளவு அரிசி.
சரி எவ்வளவுக்கு பிரியாணி?
தேவையான அளவுன்னு எவ்வளவு தெரியுமா?
இரு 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 இரு. சிக்கன் எவ்வளவுக்கு வாங்குனீங்க?
ஃபர்ஸ்ட் சிக்கனை
சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா
சிக்கனை பார்த்தோன்னே
இல்ல இல்ல அவர் சிக்கன் சொல்லுவாங்க. சிக்கன் எவ்வளவுக்கு வாங்குனீங்க?
200 வாங்க.
200 சிக்கன், 200 சிக்கன் எவ்வளவு?
பூரா கம்பி கட்ட அனுப்பியிருக்கு. கம்பி மத்தாப்பு சூப்பரா இருக்கும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஆமா,
200 ஒன்.
ஏ 1 kg தாண்டா சொல்லிக்கிட்டு இருக்குது. அப்படியே 1 kg
சரி, அரிசி வந்து பார்த்தீங்கன்னா
பத்தும் போதும்.
போதும்.
எத்தனை கிளாஸ்? எத்தனை கிளாஸ் அரிசி போடணும்?
பெரிய கிளாஸ்னா ஒரு 3 4 போடு, 3.5 போடு. ஏ அது பத்தாதுடா. பெரிய நீட்டு கிளாஸ்ல
நீட்டு கிளாஸ், நீட்டு கிளாஸ். எங்ககிட்ட வந்து இந்த கிளாஸ் தான் இருக்குது, ஜூஸ் கிளாஸ்.
போடு போடு.
அதே அளவுதான் தண்ணி.
நீங்க மறந்தாக்கள் நீங்க உள்ள ஓடிடுவீங்க.
இது வந்து ஒரு கிளாஸ்.
இருங்க இருங்க இருங்க, அந்த கிளாஸ காமிங்க கொஞ்சம். சரக்கு அடிக்கிற கிளாஸ் மாதிரியே இருக்கு,
ஐயா, இது வந்து ஜூஸ் கிளாஸ்.
நம்புற மாதிரியே தெரியலையே.
நம்பணும்.
ஃபுல்லா
தம்பி வர.
தண்ணி தாராளமா அக்கா ஊத்துறாங்க.
நெய் இருக்காப்பா?
ஓ என்னையா, நான் தண்ணினே நினைச்சேன்க்கா. அக்கா நீங்க மறந்துட்டு மறந்துட்டு உள்ள வந்துருக்கீங்க.
எனக்கு தெரியுதா?
ஆமாக்கா,
பரவாயில்ல, அக்காவுக்கு ஆசை போல வந்து உள்ள வந்து.
பட்டை கிராம்பு,
அக்காவுக்கு ஆசை இல்ல, அக்காவுக்கு அந்த அதுக்கப்புறம் பின்னாடி அவங்க வீட்டுக்காரர்
பட்டை கிராம்பு. முதலில் எண்ணெய் ஊற்றவும். எண்ணெய் ஊற்றிய பிறகு
அடுத்து பிரியாணிக்கு தேவையானது வந்து பாத்தீங்கன்னா பட்டை.
ஆமா
பட்டை மட்டும் இல்ல.
சரி, எனக்கு யோகி தானே இன்னைக்கு பர்த்டே இன்னைக்கு, அப்ப யோகி தான் செய்யணும்.
எனக்கு
ஆமா, அவருக்கு ஏழை செஞ்சு கொடுக்கணும்.
ஆமா
உங்க கையில செய்யுங்கக்கா,
பட்டை எடுப்பா,
முதல் போனி அவரை வச்சுதான் பாக்கணும். அவர் பாட்டுல மறந்தாக்குல.
வந்து இல்ல கடிக்க மானத்தை வாங்காத.
நல்லா இருக்கும். பல்லையில வச்சா தெரியுமா?
அது நல்லா இருக்கும், தனியா தான் கடிக்கலாம்.
நல்லா சீக்கிரம் இதனால
அது கச கச வேணாம்.
கசகச.
பிரியாணிக்கு தேவையான பொருட்கள்.
அக்கா இப்ப தண்ணி வந்து ஊற வைக்கணும் தானே? இதுல அரிசியில வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணுங்க.
ஏக்கா என் கூட வயசுல வேணும் ஒரு ஆள் வந்துச்சு, காணும் பாத்தீங்களா?
எங்களே
இல்ல என் கூட வந்து ஆள் யாருமே காணுமே. இல்ல இல்ல எங்கல
ஏய் யார நீ பைத்தியக்காரன் போய் உட்காரு, போய் ஓரமா வச்சு பிரியாணி தானே வரும், போ உட்காரு போ.
இந்த பேக் எங்க வைக்க?
என் தள்ள வைடா, அதுலயும் வைக்க வருவான்.
இல்ல சோறு ரெடி ஆயிருமா? பசிக்குது.
ஆந்தி ஆந்தி வை.
இல்ல சீக்கிரமே.
இல்ல இவன் என்னடா, இவன் யார இவன் ஒரு 5 ரூபாய்க்கு அடிச்சா 50 ரூபாய்க்கு அடிச்சுட்டு போறான்.
ஆஸ்கார் அவார்டு கொடுத்துருவாங்க அவருக்கு.
ஆமா
சொல்லுங்க, என்ன பண்றீங்க?
இந்த பட்டை கிராம காட்டியா சிஸ்டர்?
அது பாத்தீங்கன்னா
தம்பி கட் பண்றாளே.
கேமராமேன் எங்க தங்கச்சி தான் இன்னைக்கு.
ஆமா ஆமா, யாருன்னு பாத்தீங்கன்னா எங்களுக்கு எடுக்கிற இன்னைக்கு கேமராமேன் வந்து சிஸ்டர் எடுத்துட்டு இருக்காங்க.
ஸோ கேமரா வந்து என்னோட சிஸ்டர். ஸோ வந்து பாத்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு கூட வந்துட்டான் இன்னைக்கு. ஸோ அவனுக்கும் வந்து பர்த்டே இன்னைக்கு. வாங்க, எங்க உள்ள வாங்க, உள்ள வந்துருங்க.
ஓ வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
வரோம்.
Happy birthday bro, happy birthday.
happy birthday bro.
Bro, happy birthday bro. So இன்னைக்கு வந்து ப்ரோக்கு வந்து பர்த்டே இன்னைக்கு. வரும்போது கை வீசுன்னு வரான். ஒரு வீட்டுக்கு வரணும்னா எதனா வாங்கிட்டு வரணும்.
நல்லா.
கை வீசுன்னு வரலாமா?
போதியா? போதும், இவ்வளவு வேணாம், நிறைய போட்டு.
பேசு, அவ்வளவுதானா?
அதனால சரி, இப்ப கேமரா நீ வாங்கிக்கோ, அவங்க கிட்ட போயிட்டு.
எங்க நீங்க?
போயிட்டு ஏதோ வாங்கிட்டு வரலான்னு சொன்னா என்ன
நானே வாங்கிட்டு வந்துட்டேன்.
சரி சரி இந்தாங்க, பசங்க பேசாம வெங்காயத்தை போடுங்க உள்ள.
ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆனியன் போடுறது.
யாருக்குமே தெரியாது ஆனியனு.
இது வந்து ஆனியன் ஆனியன்
போடு போடு.
புதிய சாமின்னு தெரியும்.
இந்த ஆணையை போடுறதுனால
மணக்க பிரியாணி.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வரும் ஸ்மெல்லு.
பாத்தீங்கன்னா வெங்காயம் போட்டு நல்லா வதக்கு வதக்கு வதக்கணும். கரண்டி எடுத்துக்கோங்க. டேய் இப்பயே ஸ்மெல் எடுத்துட்டானே, நல்லா இருக்குமா பிரியாணி? நான் கேட்கிறேன். கரண்டி இல்லாத கொடுமைக்கு.
தாங்க தாங்க.
ஏய் காப்பரேட் ஆயிடும், சவுண்ட் கம்மி பண்ணுங்க.
கிட்ட வச்சோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது சத்தியமா நான் செய்யல, அக்காவோட சமையல் இன்னைக்கு வந்து டேஸ்ட் பண்ணி நம்ம கூட வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ப்ரோ வந்திருக்காரு, அவங்களும் வச்சு நான் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணுவேன் கண்டிப்பா.
அப்புறம் யாருக்கா பண்றது?
இல்ல இல்ல இல்ல, செய்யறது எல்லாமே நீங்களே சொல்லிட்டு கடைசியில எனக்கு மட்டும் பேரா என்ன தங்கறக்கம் அதெல்லாம்.
மஸ்ட் ட்ரை சொல்லுவேன்.
இப்படிக்கு விஜயராஜ்.
சன் டிவி செய்திகளுக்காக சுகுமாரன். இன்னும் நல்லா வணக்கம் கொடுப்பா.
நான் அதுக்கு சிக்கன் குழம்பு.
பச்சை மிளகா போட்டுக்கோ. வெங்காயம் போட்டுட்டேன். இப்ப பாத்தீங்கன்னா பச்சை மிளகா. ஆனா இந்த பச்சை மிளகா இப்ப இந்த காரமே இருக்க மாட்டேங்குது.
நாங்க வேணா நல்ல பிரியாணியை வெளியே போய் சாப்பிட்டுருக்கோமா?
ஏய்
பக்கத்து ஹோட்டல் தான். ஏய் இப்படிலாம் வந்து கலாய்க்க கூடாது. என்ன நைட் உட்காந்து நீ பாக்கலாம்டா, எவ்வளவு சட்டி கழுவுறீங்கன்னு பாக்குறேன்டா. இவ்வளவு பச்சை மிளகா போடுறா தம்பி,
போடுங்க.
ஏன்னா காரம் இருக்கணும்டா.
இது காரமே இருக்கு.
எல்லாம் கமெண்ட் எடுத்துட்டு உங்களுக்கு நமக்கெல்லாம் கொரோனா இருக்குன்றத காட்டுங்க.
பச்சை மிளகாவை போட்டலாம்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சிக்கன்
சிக்கன் வந்து 1 kg chicken பாத்தீங்கன்னா சிக்கன் கழுவிட்டு அது கூட மஞ்சள்.
1 kg வந்து சிக்கன் வாங்கியிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு இதுதான் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். கரெக்டா?
எங்க அந்த கத்திய வாடா கொஞ்சம் தம்பி.
ஏன் இதான் நல்லா அதிகமாக தானே இருக்கு.
எத்தனை பேருக்கு?
ஒன்று 5 பேருக்கு பத்தும்.
பத்துமா?
5 பேருக்கா?
6 பேருக்கு.
கத்தி எடுத்து சொன்னீங்கல்ல, கத்திட்டேங்க.
சாப்பிடுங்க, அது யூஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் 65 சாப்பிடுங்க.
ஒரு காமெடி.
ஸோ இப்போ அவங்க பொண்ணு
நல்லா வந்து வெங்காயம் வதங்கிட்டு இது பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எங்களோட சேனல்ல வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் கேட்டிருக்காரு, அக்கா நீங்க பிரியாணி செஞ்சு போடுங்கக்கா நாங்க பாக்கணும்னு சொல்லிட்டு. சோ அவருக்காக தான் இந்த வீடியோ நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஒருத்தர் வந்து பாப்பார், அவரை டேக் பண்ணுவோம். தம்பி, ஏ தம்பி குடிச்சிட்டு வரேன்.
ஆ.
கிளறவா? நம்ம கிளறுனா வாசனையா இருக்குமே.
நல்லா ஓவரா இல்ல,
என்ன இப்படி வெங்காயம் போட்டிருக்கீங்க?
நல்லா வணங்கணும், வணக்கணும்.
சரி யோகு, ஏ வா, என்ன? ஏ நான் கிளம்புறேன்டா.
ஏய், வேணாம் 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 வயசு வேணாம் வயசு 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 இப்ப வேண்டாம் இப்ப வேண்டாம்.
வயசு இப்ப வேண்டாம்.
வயசு முட்டையை வாங்கி கொடுத்துட்டு போ வயசு.
இல்ல இது ஒரு நாள்
நீ காட்டிக்கிறேன்னு நினைக்கிறேன்டா எனக்கு இல்லையா?
எல்லாம் போயிடுது வயல்ல.
பண்ணிட்டு இருக்கோம் நான்
அந்த என்ன என்ன
காட்டி முட்டை உடச்சு ஊத்துறது.
ப்ரோ, நான் உங்களுக்கு கேக் வெட்டும் போது முட்டை எப்படி இல்ல குளிக்கிறீங்கன்னு மட்டும்
ஏய் வேணாம்டா.
அக்காவுக்கு வச்சு தங்கச்சி கொஞ்சம் எடுத்துன்னு வா.
அக்காக்கே.
அரிசி போடணுமா இல்ல சோத்தை போட்டு அப்படியே கிண்டி உள்ள வச்சிருமான்னு கேட்டேன். இல்ல அரிசியே போடணும்னு சொன்னாங்க.
ஏய் ஏய் இங்க பாரு, ஓவரா பேசிட்டு இருக்க, போறியா? சும்மா டென்ஷன் பண்ணிக்கிட்டு எப்பா பார்த்தாலும்.
இப்ப பேசணும்னு சொல்றாங்கப்பா, அப்புறம் பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. எங்க
தப்பா பண்ண. ஏய் டேய், ஆல்ரெடி டென்ஷனா இருக்கே, அந்த பக்கம் போய்
போக முடியாது. என்ன பண்ணுவ?
ஏய் நீ போ, வெளிய போ, மொத வெளிய போ.
கொஞ்ச நேரம் டென்ஷன் பண்ணுவோம்.
தம்பி எனக்கு ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆகுதுடா, ஏன்டா அப்படி பண்ற? ஆல்ரெடி நான் 2 மணி நேரம் சுத்தி வச்சுட்டு வந்தேன். எவ்வளவு நேரம் ஆகி போச்சு தெரியுமா? இப்ப மணி என்ன தெரியுமா?
அப்புறமா நல்லா இப்போ போ, ஃபர்ஸ்ட் அரிசிய போடுங்க.
ஏய் பெரிய டவுன்
அரிசி
ப்ரோ
டேய் டேய்
போட மாட்டேன், டென்ஷன் வரும்.
அக்கா போர்வையா போர்வை மாதிரி இருந்தா
டேய், அது இங்க இங்க இருந்தே தாண்டா ஆரம்பிக்கணும்.
சரி சரி, அரிசியை போடுங்க, அரிசியை போடுங்க.
ஏய் நீ சும்மா கத்திட்டு இருக்காத, பேசாம போறியா? போ அந்த பக்கம் மொத.
ஏய் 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 இங்கடா. ஏய், என் பேர் என்னது? அவன் பேர் என்னது?
அவன் பேர் என்ன தெரியாம நீ எல்லாம் சேனல் வந்து நடத்திட்டு இருக்கிறியா? அவன் பேர் தெரியுதா உனக்கு?
சரி, இப்ப எதுக்கு கோவம்? என்ன கோவம்? கொஞ்ச நேரம் வருங்க.
பேசாம போ
டேய் தம்பி
யோகி, இவனை கொஞ்சம் பேசாம இருக்க சொல்லு யோகி, எனக்கு ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஏத்திட்டு இருக்கான்.
ஐயா, இந்த அங்க கூப்பிடுங்க,
பிராங்கா? என்னடா சொல்லிட்டு இருக்கான் அவன்?
என்னது? நான் எதுக்கு?
இங்க வா.
ஏய் போங்க எனக்கு.
ஏடா எப்படா லீக் அவுட் ஆச்சு?
ப்ரோ ப்ரோ இது மாதிரி
ஐயா பேசவும் சொல்றீங்க, அப்புறம் பேசக்கூடாதுன்னு சொல்றீங்க. இங்க பாருங்க,
தம்பி இங்க பாரேன், அவன் சம்மந்தமே இல்லாம பேசிட்டு இருக்கான்டா அவன்.
இது மாதிரி பண்றதுனால
கறி கறி கிண்டுங்க கிண்டுங்க.
தம்பி இங்க பாரு, நான் வந்து சும்மா வந்து இப்ப
எனக்கு சமைக்க தான் தெரியுதாக்கா? இல்லங்க,
அவருக்கு சமைக்கவே தெரியாது, நம்மளா என்ன சொல்லி கொடுத்தா உண்டு.
வெங்காயம் கூட அறிய தெரிய மாட்டேங்குது.
அவன் கண்டுபிடிச்சிருவான்டா, கண்டுபிடிச்சிருவான்டா அவன். அது அங்க இருக்கும்போது என்ன கதைன்னு போய் தெரு போய் பொறுமையா இருந்து போகணும்.
ஏய் அதுக்கு தான் ப்ரோ உங்ககிட்ட ஸ்டாண்டு கொடுத்தேன், ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடலாங்க, ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடலாம்.
கரமசம் எங்க இருக்குன்னு கேளு.
நான் அந்த ரிங் லைட் மட்டும் வச்சிருக்கேன்.
ஐயா கரம் மசாலா எங்க இருக்கு? கடையில இருக்கு. இங்க பாரு,
காமெடி, ஏய்
எவ்வளவு பெரிய
இங்க பாரு,
காமெடி பண்றாராண்டா டேய்.
பக்கத்துலயே வச்சிருக்காரு.
ஆத்தாடி கடையில ஐயா கரம் மசாலா சொல்லிட்டு போங்க.
தம்பி யோகி,
நான் தான் உடைப்பேன்.
இதுதான் சொன்னேன் காலையிலே வந்து வாங்குவோம்னு. நீங்க விளக்கு வச்சுக்கிட்டு வாரீங்க.
ஏய் ஏய் இங்க பாரு, நான் வந்து 2 மணி நேரம் சுத்திட்டு கிடந்தேன் தெரியுமா?
நாங்க எத்தனை மணிக்கு வந்தோம் ஐயா? 1 மணிக்கு.
யோகி ப்ரோ, யோகி ப்ரோ,
பிரியாணி மசாலா.
5 மணிக்கு வரோம்.
பிரதர் பிரியாணி மசாலா போறோம். எல்லாமே போட்டுடலாம் மேடம். கரம் மசாலா,
கரம் மசாலா போடுவீங்களோ இல்ல மரம் மசாலா போடுவீங்களோ, எதையாவது போட்டு பிரியாணி பண்ணுங்க.
தம்பி கேமரா ஓடிட்டு இருக்கு, நான் பேசாம இருக்கங்காட்டி, நான் சிரிச்சு சிரிச்சு பேசுறங்காட்டி நீ ரொம்ப இது பண்ணாத சரியா? நான்
சரி சரி, போடுங்க போடுங்க. உங்க கோவம்லாம் எங்களுக்கு தெரியாதா?
இந்த நீ பண்ணுவா, நீ பண்ணு.
தள்ளுங்க தள்ளுங்க.
எல்லாரும் மட்டும்
இவங்களெல்லாம் பிரியாணி செய்ய கூட்டிட்டு வந்தாங்க.
தம்பி இங்க தம்பி நீ கொஞ்சம் போனை கட் பண்ணு, நீ கொஞ்சம் போனை கட் பண்ணு.
இது வந்து ரெடி ரெடி.
நீங்க
பிறந்தநாள் வாழ்த்துக்கண்ணே.
நான் சொல்லிட்டேன்.
நீங்க
ரெண்டுமே விடுங்க, நீங்க ரெண்டு பேருமே ஊதுங்க. நானு எங்க நிக்க?
அப்படி அதானே.
அதை கொஞ்சம் ஆன் பண்ணு, அதை கொஞ்சம்.
அதை தூக்கி வச்சுடா.
ஆமா ஆமா, இங்க இங்க சென்டர் சென்டர் கொண்டு வா. Centre on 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 பண்ணு.
பண்ணு வைஷ்ணவி தானே?
ரெண்டு பேரும் ஊதுங்க. ஆன் ஆன் பண்றா.
இல்ல இல்ல,
சரி, ஓகே ஓகே ஸ்டார்ட்.
என்னப்பா என் தலையே இல்ல, என் தலையே தெரியல.
உன் தலையை கூடிய பண்ணி
நீ ஊதியா, நாங்க பாடுவோம். Happy birthday to you. பைத்தியமே, உடைச்சு போடுவேன். மேல வந்து
இருவருக்கும் நல்ல கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இவர்களை 100 வயது முதல் வாழ விடாமல் 60-70 வயது மட்டும் வாழ விடுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சோத்திரம் பண்ணாரே.
ஆசீர்வதிப்பார் கடவுள், உங்களை ஆசீர்வதிப்பார்.
Thank you thank you.
இந்த அரணா கேக்குக்கு தானே இவ்வளவு அலப்பற.
சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், திரும்ப திரும்ப.
கொடுக்கு.
சாரி நான் மறந்துட்டேன். லேட்டா தான் எல்லாமே.
நீங்க எல்லாத்தையும் மறக்கத்தான் செய்வீங்க.
இல்ல எனக்கு
நானும் இந்த அக்காவை கோவப்படுத்தலாம்னு நானும் ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், ஆனா முடியல.
தங்கச்சி பிரியாணி சாப்பிட்டுட்டு சொல்லு. இல்லையே.
எப்படி இருக்கு? அருமை அருமை. ஓகே ஓகே, சாப்பிடலாமா? ஓகே ஓகே, வாங்க.
வாசலிலே வயிறு நிறைஞ்சிரும் போல இருக்கு.
லைட்.
முழு சோத்தையும் எனக்கு கொடுத்தாரு.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி செம்ம சுடு சுடு சுடு.
ஏய், மைக்க போடு.
இருக்கட்டும் இருக்கட்டும், கேட்குறேன்.
ஆ ஸ்டார்ட். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அக்கா வந்து பிரியாணி நம்ம சுடு சுடு சுடுன்னு செம்மையாக செஞ்சு கொடுத்துருக்காங்க.
இந்த சாக்ஸுக்கு
இது எடுத்துப்பியா?
ஷார்ட்ஸு கட் பண்ணிக்கலாம்.
ப்ரோ, நாய்ஸ் எடுத்துருங்க ப்ரோ. அவங்க எல்லாம் பேசுறது கேட்காது.
போட்டாச்சு. இப்போ உள்ள போடுறோம்.
ஆமாம்,
வெங்காயம், சாரி வெங்காயம்
வெங்காயம் எல்லாம் இருக்குப்பா.
எல்லாம் காட்டிட்டு பண்ணிக்கலாம்.
ஆமாம், எல்லாம் காமிங்க வாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃப்ரெஷ்ஷான செம்ம பிரியாணி வாயில வச்சு அப்படின்னு நாக்கு ஊறுது.
நல்லா ஜில்லுன்னு இருக்கு.
நம்ம அக்கா செஞ்சிருக்காங்க.
செம்மையா சாப்பிடலாம்.
சரி, சொல்லுங்க எப்படி செஞ்சீங்க?
கையால.
கையால செம்ம தூக்கி வச்சா பீஸ் எல்லாம் எடுத்துடுறாங்க. ஸோ நான் சாப்பிட்டு எப்படி இருக்கு சொல்லிட்டு.
ஐயா பிரியாணி தக்காளிலாம் போட்டிருக்காங்க, கத்தரிக்காய்லாம் போட்டிருக்காங்க.
அவருக்கு கரெக்டான டைமிங்.
டேய், அது கத்திரிக்காய் இல்லடா.
நீ தான் நல்லா இருக்கு.
ஓ பட்டை
ஸோ இங்கே பாருங்க மஸ்டர்டு
மஷ்ரூமா? ஏங்க, அதுல சிக்கனே இல்லைங்க, தேடிட்டு இருக்கேன். நல்லா
சிக்கன் போட்டாங்களா என்னன்னு தெரியல.
சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டு.
சிக்கன்
ஸோ நீங்களும் வந்து இதுமாரி ஜாலியாக ஃபன்னாக ஃபேமிலியோட ஜாலியாக என்ஜாய் பண்ணி சமைச்சிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
நல்லா இருக்கா?
பண்ணே இல்லைன்னு நீங்க நினைக்கலாம். நீங்களே நினைச்சு நீங்களே சிரிச்சுக்கோங்க, வேற வழி இல்லை.
கொடுமைடா அப்படின்னு சிரிச்சுக்கோங்க.
இல்ல, நம்ம இதுல யார் கேட்டிருந்தாலும் அவரோட பேரை சொல்லி சொல்லுங்க.
ஆமா, அவர் பேர் தெரியல.
ஏய், பேரை பார்த்து சொல்லுங்க.
சரி, பேரை பார்த்து அடுத்ததுல சொல்றோம். அவருக்காக இது டெடிகேஷன். உங்களுக்காக நாங்களே சாப்பிட்டுக்கிறோம். நீங்க பேசுங்க பேசுங்க.
பாயிண்ட் வரல, பாயிண்ட் வரல.
பாயிண்ட் இல்லையா?
ஆமாம்.
என்ன சொல்றாரு?
தயிர் தயிர்.
அதாவது சொல்லி கொடுத்தா சூப்பரா சொல்றாங்க. ஆனா கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணி சொல்றாங்க.
விஜயனா
இப்போ.
நாங்க ஒரு ஃபர்ஸ்ட் நாங்க vlog ஒன்று போட்டு
தயிர் தயிர்.
தயிரா?
ம்.
அவர் பேர் தேடு யோகி.
யோகி பாபு அவர் பேரு.
என்னோடதுல போட்டோம்னு நினைக்கிறேன்.
வெங்காயம் போடுறீங்க.
வெங்காயம் பிடிக்காது தாத்தா எனக்கு. ஏப்பா
ஏய், அப்ப எங்க அப்பா வந்தா நான் டெய்லி எனக்கு காசு வைக்க மாட்டேங்கிறா எனக்கு. டேய், இதுக்கு வேண்டாம். ஏ தம்பி,
நான் டெய்லி ஒரு ஒரு பாயிண்ட் யோசிச்சு வச்சு டைரி எழுதிக்கிறேனே.
ப்ரோ, போதும், வாங்க, நீங்க வாங்க.
வா தம்பி சாப்பிடலாம்.